வணக்கம்.
வணக்கம் டத்தோஸ்ரீ, நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன் அன்புள்ள ஐயா பாண்டித்துரை அவர்களே. இன்று உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்றோம்.
எனக்கும் அதே மகிழ்ச்சி. ஆமாம், ஆமாம்.
நீங்கள் எப்போதுமே ஒரு நடமாடும் தமிழாக இந்த நாட்டிலே உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் மட்டும் என்ன டத்தோஸ்ரீ?
நாங்கள் ஓடி ஆடி தமிழோடு இணைந்து ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ இன்று அதாவது இப்பொழுது ஒரு சில நாட்களுக்கு முன்பு தந்தையர் தினம் கொண்டாடப்பட்டது. உலகத்திலேயே உலகம் அனைத்துமே தந்தையர் தினத்தை கொண்டாடுகின்றார்கள். அந்த வகையில் தமிழிலே தந்தையின் சிறப்புகளை பற்றி ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை நாம் பேசி அதன் கருத்துக்களை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்ற ஆர்வத்திலே கண்ணதாசன் தந்தையை பற்றி ஏதாவது பாடல்கள் பாடியிருக்கின்றாரா? நிறைய பாடியிருப்பார். அதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தான் நிறைய பரீட்சித்தம். ஆகையினால அதில் ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் சொல்ல முடியுமா? அதாவது அவர் பாடினது தான் இல்லை, தமிழ் இலக்கியத்தில் தந்தையை பற்றி யார் என்ன பாடியிருந்தாலும் ஒரு நினைவு கூற முடியுமா?
நிச்சயமாக தமிழ் இலக்கியத்தில் குறிப்பாக பக்தி இலக்கியத்தை எடுத்துக்கொண்டால் இறைவனையே தந்தையாக பார்த்தவர்கள் நாம்.
ஆமாம்,
இறைவனை தந்தையாகத்தான் பார்த்தார்கள்.
ம் ம்
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று அம்மையப்பனாகவே இறைவனை பார்த்தவர்கள் நாம்.
ம்
மணிவாசக பெருமானாக இருந்தாலும் சரி, திருநாவுக்கரசராக இருந்தாலும் சரி, ஞானசம்பந்த பெருமானாக இருந்தாலும் சரி, இறைவனை தந்தையாகவே தான் பார்த்தவர்கள் நாம்.
ம்
அதிலே முக்கியமாக ஒரு சொல்லை நான் இங்கே சொல்ல வேண்டும். அத்தா என்ற சொல் தூய தமிழ் சொல். இன்று தமிழர்கள் அதிகம் பயன்படுத்தாத சொல் அத்தா. அந்த அத்தா என்ற சொல்லை பக்தி இலக்கியத்தில் திருமுறையிலே நீங்கள் காணலாம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா என்ற பாட்டிலே அத்தா என்ற ஒரு சொல் அங்கே வரும்.
ம்
அதோடு மட்டுமல்லாமல் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை கேட்டீர்கள் என்றால், எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பாடியிருப்பார்.
மூச்சு.
தந்தை எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி என்று இலக்கியம் சொல்லும். ஆக தந்தை என்கின்ற ஒரு உயரிய ஒருவர் குடும்பத்தில் மட்டுமல்ல, உலகுக்கே தலைவனாக இறைவனையே தந்தையாக பார்த்தவர்கள் நாம்.
ம்
திரைப்பட பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்த ஒரு பாட்டு இருக்கு. திரைப்படத்தில் எல்லா கவிஞர்களும், வாலியாக இருக்கட்டும், கண்ணதாசனாக இருக்கட்டும், பட்டுக்கோட்டையாக இருக்கட்டும், காமு ஷெரீஃபாக இருக்கட்டும், அனைவருமே தங்களுடைய பாடல்களில் தந்தையை ஆங்காங்கு செருகி இருப்பார்கள்.
ம் ம்
அதிலே ஒரு பாட்டு, பிள்ளைக்கு தந்தை ஒருவன் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன், நீ ஒருவனை நம்பி வந்தாயோ இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. மிக அற்புதமான பாட்டு. இப்படி தந்தையருடைய பெருமையை நிறைய பாடல்கள் சொல்லும். இந்த வேளையில் ஒன்று உங்களிடம் சொல்ல வேண்டும். எல்லோரும் தாயின் பெருமையை அதிகம் பேசுவார்கள். ஒப்பு உவமையில்லாதவர்கள் தாய். ஆனால் இந்த தந்தையின் புகழ் பெரும்பாலும் பாடப்படுவது கிடையாது. அவர்கள் பெரிய தியாகிகள், அந்த குடும்பத்தை சுமக்கின்றவர்கள். அதையெல்லாம் உள்ளத்திலே வைத்துக்கொண்டு தங்களுடைய வேதனை, சோதனை, அழுகை எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டாமல், படம் போட்டு காட்டாமல் அந்த குடும்பத்தை தாங்கி பிடித்து உயர்த்துகிறானே, அந்த தந்தைக்கு நிகர் யாருண்டு?
அற்புதம், அற்புதமாக சொன்னீர்கள் பாண்டித்துரை அவர்களே. இதை விட சிறப்பாய் யாரும் சொல்ல முடியாது தந்தையின் பெருமைகளை. ஆனால் நம்ம இலக்கியத்தில் பார்க்கும்போது எல்லா பாடல்களும் பொதுவான பாடல்கள், பக்தி இலக்கியம் எல்லாத்துலேயுமே அம்மையே அப்பா அப்படின்னு தான் வரும்.
ம்
அம்மை முதலிலும் அப்பன் பிறகும் வரும்.
ம் ம் ம்
அம்மையப்பன் என்று தான் சொல்கின்றார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அப்போ அன்னை முன்னுக்கு. ஆனால் இந்த அப்பர் சுவாமிகள் தன்னுடைய பாடலில் அப்பன் நீ அம்மை நீ, அன்புடைய மாமனும் மாமி நீ இல்லையா அப்படின்னு பாடுறாரு.
ஆஹா, அன்புடைய மாமனும் நீ மாமியும் நீ, ஆஹா ம்
எதனால் அவர் அந்த அப்பனை வந்து முன்னுக்கு வைத்து இரண்டாவதாக அம்மையை வைத்தார் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது உண்டா?
ம் ம் இல்லை இல்லை, அருமையான கருத்து நீங்கள் சொன்னீங்க. இதே தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதி கூட தாய் நாடுன்னு தான் நீங்கள் நல்லா கேள்விப்படுவீங்க.
ம். ஆமாம் ஆமாம்
அவர் தந்தையர் நாடு என பாடியிருப்பார்.
ஆமாம்.
தந்தையர் நாடு காரணம் அங்கே அவர் வீரம் சொன்னவர். மகாகவி சுப்பிரமணிய பாரதி விடுதலை வேட்கையோடு பாடிய காலகட்டத்தில் தந்தை என்றால் ஒரு கருணை, தாய் என்றால் ஒரு கருணை, ஒரு அன்பு, மன்னிக்கின்ற பக்குவம், தாய்மை, அதெல்லாம் தான் உங்கள் கண்ணுக்கு படும்.
ம் ம்.
ஆனால் அப்போது தேவைப்பட்டது எங்கள் தந்தையர் நாடு என்று ஒரு வீரம் செறிந்த ஒரு மொழியை பாரதி வந்து பாடினார்.
ஆமாம். ம் ம்.
அதே போல் நீங்கள் கேட்கிறீங்க, அப்பன் நீ அம்மை நீ என்று ஏன் சொன்னார் என்ற கேள்வி உளமாற சொல்ல வேண்டுமென்றால், இறைவனை ஒவ்வொருவரும் ஒரு வகையில் பார்த்தார்கள். ஞானசம்பந்த பெருமான் தோடுடைய செவியன் என்று பாடும்போது அன்னையைத்தான் முதலில் பார்க்கிறார்.
செவியன். ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்தவுடன் இந்த தாயைத்தான் பார்க்கிறது, தந்தையை பிறகுதான் பார்க்கிறது.
ஆமாம்.
ஆனால் நான் இது என்னுடைய சின்ன கருத்து தான். அப்பர் சுவாமிகள் இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டது பிறவியில் அல்ல.
ம்
இடைப்பட்ட காலத்தில் சூலை நோயால் அவர் துன்பப்பட்டு கூற்றாயினவாறு விளக்ககிளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் என்று அந்த சூலை நோயை இறைவன் போக்கி காட்சி கொடுத்து அந்த சைவத்திற்கு அவரை இழுத்து அழைத்து அவருக்கு மறுவாழ்வு கொடுத்தவர் ஈசன்.
ம் ம்.
அந்த தந்தைதான் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், திலகவதியார் அவர்கள் திருநீற்று எடுத்து கொடுக்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அப்பன் நீ, என்னை காத்தவன் நீ. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தையின் கடமை அறிவு புகட்டுதல், ஞானம் தருதல். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். ஆக இந்த சைவ அறிவை கொடுத்து அந்த விழியை திறக்க வைத்தது அப்பன், ஈசன் தான்.
ஆமாம், ஆமாம்,
அந்த புற விழிகளை திறக்க வைக்கல, அகவிழியை திறந்து வைத்தவன் அப்பன்.
ஆமாம். ம்.
அதனால் அப்பன் நீ அம்மை நீ என்று பாடியிருக்கலாம் என்பது கருத்துத்தான்.
ம். ஆமாம். ம்.
உண்மையிலே அடியவர் பெருமக்கள் எதை வைத்து பாடினார்கள் என்பது அவர்களை தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது.
ஆமாம். ம்.
உரையாசிரியர்கள் ஏதோ தங்களுக்கு பட்டதை சொல்லலாம், கருத்துக்களை சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் உண்மை என்பது திருநாவுக்கரசர் பெருமானுக்கு அல்லவோ தெரியும், நமக்கு என்ன தெரியும்?
ம். <laughs> ஆமாம். எனக்கு ஒரு பேராசிரியர் இருந்தார்.
அவர் என்ன சொன்னார்?
அவர் வந்து நமது பேராசிரியர் சோனா கந்தசாமி.
ஆமாம், அற்புதம்.
தமிழக தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர். மலாயா பல்கலைக்கழகத்துலேயும் தமிழ் துறையில் பக்தி இலக்கியத்துக்கு ஏறத்தாழ இது வரைக்கும் ஒரு 80 புத்தகங்கள், 85 புத்தகங்கள் எழுதியவர். 90 வயதாகின்றது. அவருடன் இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் நான் கலந்து பேசுவது உண்டு. இப்போ இந்த கேள்வி அவரிடம் கேட்கும்போது அவர் சொன்னார், அப்பர் சுவாமிகள் வந்து ஒரு விஞ்ஞானம் அறிந்தவர், மெய்ஞானம் அறிந்தவர், விஞ்ஞானமும் அறிந்தவர்.
ம்.
அதாவது ஒரு குழந்தை என்பது 10 மாதம் தன் தாயால் சுமக்கப்படுகின்றது. அந்த 10 மாதம் சுமப்பதற்கு முன்பதாக 60 நாட்கள் தந்தையிடம் இருந்து அப்புறம்தான் தாயிடம் போய் சேருகின்றது.
ம்.
அந்த 60 நாட்கள் தந்தை சுமக்கின்றான், பிறகுதான் தாயிடம் போய் சேருகின்றது. ஆகவே தந்தையை முதல்ல அப்பன் நீ, அப்புறம்தான் அண்மை நீ.
ம்.
அடுத்தது அன்புடைய மாமனும் மாமியும் நீ என்றார். ஏன்னா எல்லா திருமணமானவங்களுக்கும் தெரியும், எல்லாரோடையும் ரொம்ப அன்பாக இருக்கிறவர் நம்ம மாமனார் தான்.
மாமனார் தான்.
அவருடைய அன்பே ஒரு தனியான அன்பு.
ம் ம் ம்.
அப்பருக்கு இது எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல.
ம்.
ஆனால் அவர் பாடியிருக்கின்றார், அன்புள்ள மாமனும் மாமியும் நீ.
ம்.
இவங்க தான் வந்து உண்மையான ஒருத்த மேலே அன்பு செலுத்துபவர்கள்.
ம். ம்.
எப்பொழுது? திருமணத்திற்கு பின்.
ம்.
திருமணத்திற்கு முன்பு வந்து பெற்றோர்கள் தான் நம்ம கண்ணும் கருத்துமாக உயிராய் காத்து வளர்ப்பவர்கள்.
ம்.
இது இப்படி இருக்க, நமது சங்க இலக்கியங்கள்லையும் தாய் தந்தையரை பற்றி பாடிய பாடல்கள் உண்டு.
ம்.
இதில் இந்த பாட்டு யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறைகளீர், இதிலையும் இந்த தாயை பற்றியும் தந்தையை பற்றியும் சொல்லுகின்றார்.
யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். ம். ம்.
யாயும் யாயும் உன் தாயும், எந்தையும் நுந்தையும் என் தந்தையும் உன் தந்தையும்.
என் தாயும் உன் தாயும், என் தந்தையும் உன் தந்தையும்.
அதுபோல் நீயும் நானும் எவ்வழி அரிதும்.
ம்.
நம்ம ரெண்டு பேர் கூட எப்படி இந்த மலேசியாவில் ஒருத்தரை ஒருத்தர் அறிந்து கொண்டோம் என்று தெரியவில்லை.
ம். <laughs> அது எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்.
இருந்தாலும் அந்த நட்பு என்பது செம்புல புயல் போல,
செம்புல பெயல்வோர் அன்புடை நெஞ்சம்தான் கலந்ததுவே.
அதுபோல தமிழ் அறிந்தவர்கள் எல்லாரிடையும் பேசி பழகினோம் என்றால் அவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்த்து நம்ம பழகுவதில்லை.
மெய்தான், மெய்தான்.
இந்த அன்பு என்ற செல்வத்தை பகிர்ந்து கொண்டாலே நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி.
ம்.
ஆனால் இந்த தந்தைக்கு இருக்கின்ற இத்தனை பெருமைகளை இன்றைய இளைய சமுதாயத்தினர் தெரிந்து புரிந்து அறிந்து கொண்டிருக்கிறார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது.
ம். ம்.
ஐயாவின் கருத்து என்ன?
அது பார்த்தீங்கன்னா, அவரவர்களுக்கு என்ன ஒரு அறம் இருக்கிறது.
ம்.
இப்போ வள்ளுவ பெருந்தகை எல்லோருக்கும் அறம் வகுத்திருக்கிறார்.
ம்.
மன்னனுக்கு இதுதான் அறம், மந்திரிக்கு இதுதான் அறம், மகனுக்கு இதுதான் அறம், தந்தைக்கு இது அறம், அதுபோல தாய்க்கு, மனைவிக்கு என்று ஒரு அறம் வகுத்திருக்கிறார்.
ம். ம். ஆமாம். ஆமாம்.
ஆக ஒரு தந்தைக்கு என்ன கடமை? அவையத்து முந்தியிருப்ப செயல்.
செயல். ஆமாம்.
தன் பெற்ற பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்து, அறிவு கொடுத்து, நல் ஒழுக்கம் கொடுத்து, கற்றவர் சபையிலே என் மகன் உயர்ந்தவன் என பிறர் சொல்ல இவன் கேட்க வேண்டும்.
ம். ம். ஆமாம்.
இவன் தந்தை என்னோற்றான், என்ன தவம் செய்து இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற்றான் என்ற பெயர் எடுக்க வேண்டும் என்றால், அது அப்படியே நாம் பிறந்த உடனே போட்டுவிட்டால் அது அந்த பேர் எடுக்காது.
ஆமாம். ஆமாம். ஆ.
ஒரு சாதாரண ஒரு தோட்டத்தை வளர்க்க வேண்டும் என்றால் களை எடுக்க வேண்டும், அதிலே மற்றது ஏதாவது உள்ளே வரும்போது அதை பாதுகாக்க வேண்டும்.
ம்.
ஆக நமக்கு ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அப்படிங்கிற வகையில் தந்தை தன்னுடைய கடமையை முழுமையாக செய்தால்தான் பலனை எதிர்பார்க்க முடியும்.
ஆமாம்.
பெற்று விட்டுவிட்டு அதை மற்றவர்கள் வளர வேடிக்கை பார்த்துவிட்டு பிறகு அவன் வேறு ஒரு வடிவம் உருவம் எடுத்து வந்து காட்சி கொடுக்கும்போது அழுது என்ன பயன்?
ம்.
ஆக அவரவர்களுக்கு என ஒரு கடமை உண்டு.
என்ன பயன்? ம்.
அவரவர்கள் மனச்சான்றுக்கு தெரியும், நான் என்னுடைய பிள்ளையை சரிவர கவனித்து வளர்த்து அன்பு கொடுத்து ஆளாக்கினேனா என்பதை யாரும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை.
ம். ஆமாம். ஆ. ஆமாம். உண்மைதான்.
அவரவர்கள் நெஞ்சத்தின் இப்படி இடது பக்கத்திலே கை வைத்து பார்த்தால் மிக நன்றாக தெரியும். அப்படி வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் நிச்சயமாக பேர் சொல்லும். ஆனால் இன்று மிகப்பெரிய சவால் காலகட்டத்தில் இருக்கிறோம். என்னதான் வளர்க்க முயற்சித்தாலும் குழந்தைகள் அவர்கள் வேறு வழியிலே செல்வதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த அறம் என்றாவது அவர்களை சரிப்படுத்தி திருப்பிவிடும்.
ம். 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 ஆமாம்.
அப்பா அழுதால் அம்மா அழுதா நான் தாங்க மாட்டேன் என்ற அளவுக்கு ஒரு பிள்ளைகளை வளர்த்தெடுத்தா, இவனை என்னைக்காவது அழ வைக்காம நான் விட மாட்டேன் என்று சபதம் எடுக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளை வளர்க்காமல் நாம் தான் அவர்களை வளர்த்து எடுக்க வேறு வழியே கிடையாது.
ம். ஆமாம். அ. ஆமாம். ஆமாம்.
நாம் பெற்றோம், நாம் வளர்த்தோம்.
ஆமாம்.
அதாவது ஆமாம், தந்தை.
நீங்களும் ஒரு தந்தை தானே? ஒரு காவல்துறை உயர் அதிகாரி நீங்கள். வீட்டிலே எப்படிப்பட்ட கெடுபிடிகளை எல்லாம் செய்திருப்பீர்கள் என்று ஆனால் அன்போடு வளர்த்திருப்பீர்கள்.
அன்பு கலந்த கடுபிடி தான்.
அன்பு, ஆனால் தமிழோடு வளர்த்தீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அது சிறப்பல்ல.
எல்லாரும் தமிழ் படித்தவர்கள் தான். அதாவது திருக்குறளில் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை
சான்றோன் என கேட்ட தாய்.
அது தாயும் சரிதான், தந்தைக்கும் அதே நிலை தான்.
ஆமாம்.
தன் மகனை சான்றோன், மற்றவர் புகழும் அளவிற்கு, மரியாதை தரும் அளவுக்கு ஒரு பேரும் புகழோடு வந்தால் அது தாய்க்கு மட்டுமல்ல, தந்தைக்கும் அதுதான் வந்து அவர் ஒரு ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம்.
பெரிய
பெற்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாங்களோ அதை விட 10 மடங்கு பெரிய மகிழ்ச்சி. அப்படி பொதுமக்களிடமிருந்து கேட்கும் பொழுது, உன் மகனா, அருமையான பையன், தங்கமான பையன் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு அதில் இருக்கிற ஒரு சக்தி, வேறு எந்த விட்டமினும் தேவையில்லை.
தேவையில்லை.
இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாலே நமக்கு ஆயுள் நீண்டு கொண்டே போகும்.
பெரிது உவக்கும்.
பெரிது உவக்கும். அதற்கு ஒரு மீனிங்கே, பெரிய மீனிங்.
ஆனால் ஒன்று டத்தோஸ்ரீ, நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறளை பொறுத்தவரையில் நான் எப்போதும் சிந்தித்து பார்ப்பேன். இந்த தமிழர்களுக்காக திருக்குறள் மட்டுமல்ல, நான் நினைக்கிறேன் உலகத்தில் வேறு எந்த மொழிகளிலும் இத்தனை அறநூல்கள் வந்திருக்காது.
ஆமாம்.
ஒன்றல்ல, இன்று நாம் திருக்குறளை பேசுகிறோம். நாலடியார் எப்படிப்பட்ட ஒரு அறநூல். நம்முடைய இலக்கியங்கள் யாவையுமே ஏதோ ஒரு அறத்தை சொல்லிவிட்டுத்தான், சிலப்பதிகாரம் உட்பட.
ஆமாம்.
ஆனால் இவை யாவும் இன்று மேடை அலங்காரத்திற்கு அல்லது தேர்விலே கட்டுரை எழுதும்போது ஒரு குறளை குறிப்பிட்டு விட்டால் 5 புள்ளிகள் கூடுதலாக வழங்கப்படும். தவறாக நான் ஒரு குறளை குறிப்பிட்டிருந்தால் எவ்வளவு பிழை இருக்கிறதோ அவ்வளவு புள்ளிகளை குறைத்து விடுங்கள் என்று இருக்கிறதே தவிர, மேடையிலே ஒரு பேச்சாளர் பேசுகிறார், 2 திருக்குறள், ஒரு ஒரு நாலடியார் பாட்டு அல்லது சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு பாட்டு இருக்கிறதே ஒரு 50 பாட்டு எடுத்துக்கொண்டு அங்கங்கே அள்ளி தெளிக்கும் போது அதற்குத்தான் தமிழ் இலக்கியமோ என்ற அளவுக்கு நம்முடைய சமூகம், இனம் சென்று விட்டதோ என்ற அச்சம் நமக்கு இருக்கிறது. வாழ்வியலில் இதை எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறோம்? வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கை குறளோடு இயைந்த ஒரு வாழ்க்கை. 1330 இல்லை, ஒரு 10 குறள் படி நாங்கள் வாழ்கிறோங்க. அப்படி எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதை ஒரு புத்தகமாக கூட வீட்டில் வைத்திருக்கிறோமா என்பதும் ஒரு கேள்விக்குறி தான். ஆக நம்முடைய இலக்கியங்கள் வாழ்வுக்கு வழிகாட்டுகின்ற ஒன்றாக இருந்தாலும் நம்முடைய வாழ்வியலோடு அதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா என்பது கேள்வி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான் பாண்டித்துரை அவர்களே. அதாவது நமக்கு உள்ள இலக்கியங்களை நோக்கும் பொழுது இவர்கள் எல்லாம், அந்த இலக்கியத்தை இயற்றியவர்கள் எல்லாம் ஒரு தாய் அன்பும் தந்தையின் பாசமும் நிறைந்தவர்கள். இந்த சமுதாயத்தின் மீதே, இந்த சமுதாயத்தையே தன் குழந்தைகளாக எண்ணி இவர்கள் எல்லோரும் உலகத்திலே மிகச்சிறந்தவர்களாக உருவாக வேண்டும், எல்லோராலும் மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்பதற்காக தமிழிலே எழுதி தமிழர்களுக்கு கொடுத்தார்கள்.
இந்த நீதி நூல்கள் என்றாலே ஒரு 1000 புத்தகங்களுக்கு மேலே எல்லாரும் எழுதியிருக்காங்க. ராமாயணம், மகாபாரதம், சிலப்பு எல்லாத்துலேயும் நீதி, எங்கே பார்த்தாலும் நீதி தான் இருக்குது.
எல்லா நீதி நூல் தான். ம். ம்.
ஆனால் இதை படிப்பவர்கள் எத்தனை பேர் படித்திருக்கின்றார்கள், அதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கின்றார்கள், உணர்ந்தவர்கள் எத்தனை பேர் வாழ்க்கையில் கடைப்பிடிக்க, இதெல்லாம் கடைப்பிடித்திருந்தால் உலகத்துக்கே ஒரு முன்னோடி சமுதாயமாக நம்ம திகழ முடியும்.
ம். ம். நிச்சயமா.
அதற்கான ஆற்றல் எல்லாத்தையுமே அந்த இதில் போட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை நம்ம யாரும் கவனிக்கிறதே இல்லை. நீங்கள் சொன்னது போல் 4 பேர் 4 குறளை படித்து மேடையில் ஏறி பேசிட்டானா இவன் தாண்டா பேசும் தமிழ், நடமாடும் தமிழ் என்றெல்லாம் பேசி அதோட கைத்தட்டிட்டு வீட்டுக்கு போகிறாங்களே தவிர தாங்கள் உணருவதில்லை. தன் இனத்தின் பெருமை என்ன, அந்த இலக்கியம் நமக்கு என்ன சொல்லுகின்றது என்பதெல்லாம் யோசிக்கிறது இவங்களுக்கு நேரமும் இல்லை.
ம்.
சொல்கிறவங்களை பற்றி காதை கொடுத்து கேட்டு அதையெல்லாம் தெரிந்து புரிந்து வாழ்க்கையில் முன்னேறுவோம்.
ம். ம்.
இன்றைக்கி நம்ம யாருக்கிட்ட போய் எதுக்காகவும் அறிவுரைக்காக அறிவுக்காக கையேந்த தேவையே இல்லை.
இல்ல, இல்ல.
எல்லாம் நமக்கு இருக்குது, எல்லாருக்கும் நம்ம கொடுக்கலாம்.
ம்.
ஜெர்மன்காரனுக்கும் கொடுக்கலாம், இங்கிலாந்துக்கு கொடுக்கலாம்.
வையகத்திற்கே கொடுக்கலாம். ம்.
ஆனால் எதுவுமே அறியாத புரியாத சமுதாயமாக.
ம். ஆமா, ஆமா. ஏன்னா ஔவை சொன்ன நிற்க அதற்கு தக, நிற்கல அதற்கு தக.
ஆக ஒரு வருத்தமான சூழ்நிலை தான்.
ஆமா.
இருந்தாலும் மக்களும் நமது சமுதாயமும் இன்னும் ஒரு காலப்போக்கில் மாறுவார்கள், நம்மை விட சிறந்தவர்களாக உயர்வார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். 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 இது காயத்திற்கு நாமே மருந்து போட்டுக்கொண்டு ஆறுதலாக அமர்ந்து கொள்ள வேண்டியதுதான்.
ஆமாம், ஆமாம்.
ஆனால் இன்று ஒரு அருமையான ஒரு சிந்தனை உங்களை சந்தித்தது என்பது ஒரு மிக மகிழ்ச்சியான ஒன்று.
ஓகே.
நம்முடைய நட்பு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு பூத்து குலுங்கி மலர்ந்து அதையெல்லாம் சிந்தித்து பார்க்கிறோம்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஆக ஆனால் ஒன்று ரத்துஸ்ரீ, நம்முடைய வாழ்க்கையிலேயே மிகவும் இனிமையான ஒன்று நமக்கு நடந்தது என்று சொன்னால் இந்த தமிழோடு நாம் வாழ்வதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம், ஆமாம், உண்மை.
நமக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்பது போல இந்த தமிழ் நம்மோடு உள்ள வரையில் நமக்கு அயர்வு ஏற்படும் போது சோர்வுக்கு அது ஒரு விருந்து, நாம் துன்பப்படும் போது ஒரு மருந்து என்று அனைத்தையும் இன்றளவும் தந்து கொண்டிருக்கிறது.
ம், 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 ம். ஆமாம். ரைட்டு. ம்.
நாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம்.
ஆமாம்.
நமக்கு எந்த விதமான வேறு ஊட்டச்சத்தும் தேவையில்லை.
ம்,
நீங்கள் குறிப்பிட்டது போல ஏதோ ஜெர்மன்காரன் வெள்ளைக்காரர்கள் இயற்றிய தன்முனைப்பு குத்தகைகளை எல்லாம் நாம் பெற வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். அ,
வேறு ஏட்டை தொட வேண்டிய ஒரு கட்டாயமும் நமக்கு கிடையாது.
அ. ஆமாம்,
இதை படிப்பதற்கே ஆயுள் போதவில்லை.
ஆமாம்,
ஆக இதை நினைத்து பார்த்ததுண்டா? காரணம், ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நாம் கொஞ்சம் தனிமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய வரும்.
ஆமாம்.
பிள்ளைகள் படித்து கொண்டிருப்பார்கள், அங்கு இருப்பார்கள், நம்ம தனிமையில் இருப்போம். அப்படி நாம் தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் துணையாக இருப்பது எது?
தமிழ் புத்தகங்கள் தான், தமிழ் கவிதைகள், தமிழ் பாடல்கள்.
ஆஹா, ஆஹா,
அதை நான் ரொம்ப பார்ப்பேன். ஏன்னா ஒரு அடிப்பட்ட மனம், துன்பப்பட்ட மனத்துக்கு ஒரு மருந்தாகவும் விருந்தாகவும் என்று சொன்னது போல் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியது.
ஆஹா. ம். ம்.
நம்மளுடைய இதயத்தை யாருடைய துணை இல்லாமல் அரவணைத்து போவது தமிழ் தான்.
அற்புதம், அற்புதம். ஏன்
அதை வந்து மறுக்கவே முடியாது.
முடியாது.
கார்லேயும் தமிழ் புத்தகம் கிடக்கும், கழிவறையிலையும் தமிழ் புத்தகங்கள் இருக்கும். எங்கெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அங்கெல்லாம் அதை பார்த்துக்கிட்டு படித்து கொண்டு இருப்போம்.
படிப்போம். ஆமா.
இன்னொரு விஷயம் பாண்டித்துரை, அதாவது இந்த தமிழர்களாக பிறந்து வேறு எல்லா தொழிலையும் பெரிய உயர்ந்தவர்களாகி, ஆனால் தமிழ் எழுத படிக்க தெரியாதவர்கள், என்னை பொறுத்தவரையில் தன் பிறந்த தாயை தெரியாமல் இறந்து விடுவார்களோ, யார் என் தாய் என்பதை தெரியாமலே இறந்து விடுகின்ற சில பல பேர் இந்த நாட்டில் இருக்கிறாங்க உலகத்தில்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்டது இந்த தமிழனாக பிறந்து தமிழை எழுதவும் வாசிக்கவும் தெரியாமல் இறந்து விட்டால் அவன் தன்னை ஈன்ற தாயை காணாமலே இறந்தது போன்ற ஒரு உணர்வு தான் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
ம். அது அது ஒரு வேதனை நமக்கு உண்டு.
வேதனை.
அவர்கள் மீது நமக்கு அனுதாபமும் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒன்று டத்தோஸ்ரீ, தமிழை படிப்பதற்கு வயதில்லை.
ம் ம் ஆமாம்
ஏதாவது ஒரு காலகட்டத்திலே அவர்கள் அதை உணர்ந்து விட்டால், அந்த உணர்வோடு எழுத படிக்க எந்த வயதிலும், ஏன் ஒரு முதியோர் கல்வி என யாரையாவது அழைத்து ஒரு சின்ன ஒரு குழுவை அமைத்து, ஒரு வட்டத்தை அமைத்து என் பெயரையாவது நான் எழுத வேண்டும்.
ஆமாம். ம் ஆ ம் ம்
தமிழ் உண்மையில், இதை நீங்கள் கேட்டதனால் சொல்லுகிறேன் டத்தோஸ்ரீ, பலரும் என்ன நினைக்கிறார்கள், அது ஒரு கடுமையான மொழி போல் இருக்கிறது, இதை படிப்பதற்கு மிகவும் கடினம் போல் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள்.
ம் ஆமாம்
ஆனால் தமிழ் எழுத்துக்களின் ஓசையை ஒருத்தர் படிச்சுக்கிட்டாரு, தெரிஞ்சு இந்த எழுத்துக்கு இதான் ஓசைனா அப்படியே வாசிக்க முடியும் அவர்களால் தமிழை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு மிக மிக எளிய ஒரு மொழி என்பதை நான் நினைக்கிறேன்.
ம்
உங்களுக்கு ஒரு கடமை வந்து விட்டது.
ம்
அது என்னவென்றால், மூத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக உங்களுடைய வட்டத்தில் இப்படி நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு உண்மையிலேயே ஆர்வம் இருக்கும்.
ம்
ஓ, தமிழ் இவ்வளவு இனிமையானதா, oh it's a beautiful language but I've missed it ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒன்றும் நீங்கள் மிஸ் பண்ணலை, இன்னமும் நேரம் இருக்குது, வாங்க வாரத்தில் ஒரு அரை மணி நேரம் என்று நீங்கள் கூட ஒன்றை தொடங்கி இது போன்ற மூத்தவர்களுக்கு உட்கார வைத்து வாங்க தமிழை எளிமையாக சிரித்து கொண்டே படிக்கலாம்.
ம் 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 ஆமாம்
ஆனால் ஒரு 3 மாதத்தில் ஒருவர் எழுத படிக்க முடியும், தமிழை எழுத படிக்க முடியும்.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர்களுக்கு அது எளிமையானது என்பதை நாம் சொல்லி இந்த விடுபட்டவர்களையும் நம் வண்டியில் ஏற்றிக்கொண்டால் நமது பயணம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா?
ம் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
ஏதோ ஒரு சத்தம் கேட்டதே, யார் அது? சொல்லுங்க டாக்டர்.
சரிங்க பாண்டித்துரை அவர்களே, இந்த சிறிய உரையாடல் தான் இது, சிற்றுரையாடல்.
ஆமா ஆமா, இந்த உரையாடல் ஏன் வந்தது, எதற்கு வந்தது, எப்படி வந்தது என்பது நமக்கு மட்டும்தான் தெரியும்.
அது
இருந்தாலும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஏன்னா பேசுவதை தமிழை பற்றி, தந்தையை பற்றி, தாயை பற்றி.
ஆஹா, நிறைய பேசினோம்.
ஆகவே மிக அருமையாக இருந்தது. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி டத்தோஸ்ரீ.
நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ். வணக்கம்.
வாழ்க.